நீங்க எதிர்பார்த்ததை போல் இந்த தலம் தற்பொழுது வந்திருக்குதா?
Singapore, Malaysia, Middle East.
வரலாறு நேயர்களுக்கு வணக்கம். புதுக்கோட்டை மட்டுமில்லாது உலக பிரசித்தி பெற்ற நம்முடைய புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஜட்ஜ் சுவாமிகளின் கும்பாபிஷேக விழா ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற இருக்கின்றது. அதற்கான அனைத்து ஆயத்த பணிகளும் நடைபெற்று முடிந்திருக்கும் தருவாயில் நம்முடைய குருத்தலத்தின் சுவாமிகள் திரு பிரபானந்தா சுவாமிகள் நம்மிடையே இருக்கின்றார். அவர்களிடம் பேசுவோம். சுவாமி வணக்கம். நம்ம தல வரலாறு பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓம் சாந்தானந்த குரும் தேவம் சச்சிதானந்த விக்கிரகம் சர்வதா சுப்ரசன்னம் தம் ஹ்யவதூதம் சமாஸ்ரயே. ஹ்ரீங்கார்யாः பாதசம்பூஜ்யம் ஹிருதயானந்ததாயகம் ஓம்காரானந்தபாதாப்ஜம் நமாமஹ சித்தசுத்தயே. நமோ வேதாந்த வேத்யாயை புவனேஸ்வரி நமோ நமஹ. நமது புவனேஸ்வரி பீடம் என்பது ஆதிகுரு தத்தாத்ரேய பகவானுடைய பரம கருணையினாலே துரியாதீத அவதூத மார்க்கமாக திகழ்ந்து வரக்கூடிய இந்த புவனேஸ்வரி பீடம். இந்த புவனேஸ்வரி பீடத்தில் இருக்கக்கூடிய ஜட்ஜி சுவாமிகள் என்று போற்றப்படும் சத்குரு சதாசிவ பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத மகாசுவாமிகள் அவர்கள் நூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்பாக நார்த்தாமலையில் தபஸ் செய்யும் பொழுதும் இந்தூர் புதுக்கோட்டை மகாராஜாக்கள்லாம் பிரார்த்தனைக்கு இணங்க இந்த இடத்துல வந்து சிறிது காலம் இருந்து ஜீவசமாதி அடைந்து புதுக்கோட்டை மக்களுக்கு அனுகிரகம் செய்து வருகிறார். அவருடைய வழியிலே வந்தவர் சத்குரு ஸ்வயம் பிரகாஷ பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத சுவாமிகள். நாமக்கல் சமீபம் சேந்தமங்கலம் என்ற கிராமத்தில் அவருடைய மகா சமாதியானது அமைந்துள்ளது. ஸ்வயம் பிரகாஷ சுவாமிகளுடைய சிஷ்யர் சத்குரு சாந்தானந்த மகா சுவாமிகள், நம்மளுடைய குருநாதர் அவர்கள். அவர்கள் சுயம்பிரகாச சுவாமிகளுடைய அருள்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு புதுக்கோட்டைக்கு சாந்தானந்த சுவாமிகள் வருகை தந்து அவருடைய குருநாதர் கட்டளையை சிரமேற்று பரமகுருநாதரான ஜட்ஜி சுவாமிகள் அதிஷ்டானத்தை பராமரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு புவனேஸ்வரி படத்தை வரைந்து கோடி அர்ச்சனைகள் செய்து அதற்கு பிற்பாடு நிறைய வேள்விகள்லாம் மகரிஷிகளால் வழிவகுத்து கொடுக்கப்பட்ட மந்திர வேள்விகளை இந்த இடத்துல செய்து ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அந்த வருஷத்தில் ஜெகன்மாதா புவனேஸ்வரியை தென்னாட்டில் ஸ்தாபனம் செய்தார்கள். அது முதற்கொண்டு எழுபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாவது கும்பாபிஷேகம் நடந்தது. தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு மூன்றாவது கும்பாபிஷேகம் நடந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நான்காவது கும்பாபிஷேகம் நடந்தது. இப்ப வருகிற ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி முதல் அஞ்சாம் தேதி வரை யாகசால பூஜைகள்லாம் செய்து ஐந்தாம் தேதி காலை ஜெகன்மாதா புவனேஸ்வரி தேவிக்கும் ஜட்ஜி சுவாமிகள் அதிஷ்டானத்திற்கும் மகா கும்பாபிஷேகம் செய்வதாக தீர்மானம் செய்யப்பட்டு அதற்குரிய பூர்வாங்கமாக இருக்கக்கூடிய வேலைகள்லாம் நடைபெற்று வருகிறது. இந்த இடத்துல இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நமக்கெல்லாம் வேதாந்த சாஸ்திரத்தை போதித்து இந்த பீடத்தை வழிநடத்தி இந்த பீடத்திற்கு பீட்டாதிபதியாக திகழ்ந்த ஓங்காரானந்த பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத சுவாமிகள் அவர்கள் ஜெகன்மாதா புவனேஸ்வரி பிரதிஷ்டையாகி அறுபது வருஷம் பூர்த்தியாவதை முன்னிட்டு ஒரு பெரிய மகா சங்கல்பத்தை ஏற்றார்கள். அந்த சங்கல்பம் என்ன என்றால்னா, எல்லோரும் இந்நாட்டு மக்கள் இந்நாட்டு மக்களே எல்லோரும் ராஜாக்கள் செய்யக்கூடிய காரியங்களை செய்ய முடியும் என்பதை உணர்ந்து நம்மளிடத்திலெல்லாம் அவர் வந்து தர்ம சம்வர்தனி க்ஷேத்திரம் எப்படி இருக்கோ அப்படி புவனேஸ்வரி பீடம் உருவாகணும் என்று சொல்லி அதற்குரிய சிற்பசாஸ்திரங்களை எல்லாம் பார்த்து நல்ல தகுந்த ஒரு ஸ்தபதியை ஏற்படுத்தி ரவிச்சந்திரன்கிறவர் இடத்துல அந்த பொறுப்பை கொடுத்து சாந்தானந்த மகா சுவாமிகள் ஸ்தாபனம் செய்த அனைத்து விக்கிரகத்தையும் அந்த இடத்துல அமர்த்தி கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சங்கல்பம் மேற்கொண்டார். அந்த சங்கல்பத்தின் அடிப்படையில் பக்தர்களை ஒன்று சேர்த்து இதுவரை ஒரு சுமார் ஏழாயிரத்தி அறுநூறு பக்தர்களுக்கு மேலே இதில் பங்களிப்பெல்லாம் பெற்று குரு பாரம்பரியத்தை அனுசரித்து இந்த புவனேஸ்வரி பீடமானது கல்ஹார திருப்பணி பூர்த்தி அடைந்து கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்ற மறுநாள் முதல் மூன்று ஆண்டு காலங்கள் ஜெகன்மாதா புவனேஸ்வரியினுடைய மூலமந்திர கோட்டி ஹோமம் நடக்க போகுது.
அதே மாதிரி மூன்றாண்டு காலம் மாலை வேளையில் சாயந்தர வேளையில் சண்டி ஹோமம் நடக்க போகிறது. இது எல்லாமே அனைத்துலக நலம் வேண்டி பக்தர்கள் அனைவரும் ஆனந்தமாக இருக்கணும். உலகத்தில் இருக்கக்கூடிய நடப்பன ஊர்வன பரப்பன அசைவன அத்தனையும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு சாந்தானந்த சுவாமிகள் எப்படி சங்கல்பம் செய்து தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை சுவாமிகள் இங்கே இருந்து நமக்கெல்லாம் வழி நடத்தினார்கள். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கும்பாபிஷேகத்துக்கு பிற்பாடு ஓங்காரானந்த மகா சுவாமிகள் பீடத்தை பொறுப்பேற்று பலவிதமான அருட்பணிகளை செய்து வேத வேதாந்தங்களை புதுக்கோட்டை வாழ் மக்களுக்கு பிரச்சாரம் செய்து உபதேசித்து இந்த திருப்பணியையும் வழி நடத்தி நமக்கெல்லாம் கொடுத்தார்கள். அவருடைய ஒரு பரிபூர்ண அனுகிரகத்தினாலையும் சாந்தானந்த சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலையும் இந்த குரு பீடம் தொடர்ந்து வரணும் என்பதற்காக எங்களெல்லாமும் ஏற்படுத்தி இந்த இடத்துல அறங்காவலர்கள் மற்றும் ஊர் பொறு பொதுமக்கள், அப்புறம் எல்லா உலகத்தில் இருக்கிறவங்களும் இங்கே வந்து நமக்கு சிங்கப்பூர், மலேசியா, மிடில் ஈஸ்ட், அதுக்கப்புறம் யூஎஸ்ஏ, இந்த மாதிரி எல்லா ஊர்லேருந்தும் இதுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. தொடர்ந்து எல்லா இடத்துலையும் பக்த கோடிகள் இருக்காங்க. இப்போ நாங்கள் இந்த கும்பாபிஷேகத்தை எப்படி நடத்தணும்னு சங்கல்பம் பண்ணியிருக்கோம்னா, நூற்றி பத்து வேதியர்களை வைத்து பத்து கால யாகசால பூஜை எல்லாம் செய்து ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை, அதே மாதிரி சுமார் ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேருக்கு அன்னதான ஏற்பாடுகள்லாம் செய்து இந்த இடத்துல பிரம்மாண்டமாக இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்கு அறங்காவலர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், சுவாமிகளுடைய சிஷ்யர்கள் எல்லோரும் சங்கல்பம் செய்து இந்த பணிகள் தொடர்ந்து நடக்கிறது. இன்னும் ஒரு வார காலத்தில் இந்த யாகசால வேள்வி எல்லாம் ஆரம்பம். அனைத்து மக்களும் இதையே அழைப்பாக ஏற்று எல்லோரும் வருகை தந்து யாகசால பூஜைகளில் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற ஒரு உதவிகளை எல்லாம் செய்து இங்கு இரு வீற்றிருக்கக்கூடிய சத்குருநாதர்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்தையும் ஜெகஜனனியான ஜெகன்மாதாவினுடைய புவனேஸ்வரி தேவியினுடைய பரிபூர்ண அருளையும் பெற அழைத்து மகிழ்வோமாக. ஓம்.
இப்போ இந்த புதிய கோவிலுடைய கட்டமைப்பு பணிகளை பற்றி சொல்லுங்கள் சாமி.
புதிய கோவில் கட்டமை அமைப்பு பணினாக்க பதினாலாயிரத்தி நூறு சதுரடியில தொண்ணூத்தி மூணு தூண்கள் அமைத்து அதுல வந்து இந்த பாரத தேசத்துல முக்கியமாக இருக்கக்கூடிய எழுநூத்தி நாற்பத்தி நாலு தேவதைகளை ஒவ்வொரு தூணிலையும் நாம் அம அமர்த்தி பாவை விளக்குடன் சேர்ந்து இந்த பதினாலாயிரத்தி நூறு சதுரடியை சுத்தமான கருங்கல்லால செஞ்சிருக்கும்.
அந்த கருங்கல்லால் செஞ்சு அதுக்கு மேலே வந்து கிழக்கு பக்கத்தில் ராஜகோபுரம் அமைத்து மூன்று பக்கத்துலேயும் வாது வாயில்கள் அமைத்து மகாகணபதி, அபீஷ்டவரத மகாகணபதி, பஞ்சமுக ஹேரம்ப கணபதி, பஞ்சமுக ஆஞ்சநேயர், பஞ்சமுக விஸ்வகர்மா தேவத்தச்சன் நாலு பேரோட ஞானஸ்கந்த முருகர், குரு பீடங்கள், தட்சிண காளிகாதேவி, தட்சிணாமூர்த்தி, ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், தன்வந்தரி மகாவிஷ்ணு, அதற்கப்புறம் ஜட்ஜி சுவாமிகளுடைய அணுக்க தொண்டரான கைவல்யானந்த சுவாமிகளுடைய ஜீவசமாதி, அதற்கப்புறமாக வந்து உங்களுக்கு அஷ்டாதச புஜ மகாலட்சுமி துர்காதேவி, ஜட்ஜி சுவாமிகளுடைய அதிஷ்டானம், ஜெகன்மாதா புவனேஸ்வரி, புவனேஸ்வரிக்கு முன்பாக உங்களுக்கு ஸ்ரீசக்கர மகாமேரு, இது அத்தனையும் அமைத்து வம்ச பாரம்பரியமாக குருநாதர்கள் எப்படி வழிபட்டார்களோ அதே மாதிரி வழிபாடுகள் செய்வதற்கும் வேள்விகள் செய்வதற்கும் இந்த இடத்தை அமைத்து இருக்கிறோம். இது தனியார் அறநிலையமாக ஸ்வயம் பிரகாச சதாசிவ அவதூத அறக்கட்டளை மூலமாக இந்த பணிகளானது அறங்காவலர்களுடைய ஒரு ஒத்துழைப்பையும் சுவாமிகளுடைய சிஷ்யர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் எல்லோருடைய ஒரு ஒத்துழைப்பையும் நன்கு நடைபெற்று இருக்கிறது.
இப்போ இந்த கருங்கல் பீடத்தை உருவாக்குறதுக்காக, இந்த தளத்தை உருவாக்குறதுக்காக பெரிய பணிகள் மேற்கொண்டுக்கிட்டதா, சிரத்தை எடுத்துக்கிட்டதா கேள்விப்பட்டேன். இது இந்த அளவுக்கு நம்ம பகுதியில், நம்ம இந்தியாவில் இது போன்ற ஒரு தளம் உருவாக்கப்பட்டிருக்குதா? இந்த நவீன காலத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை போல் இந்த தளம் தற்பொழுது வந்திருக்குதா? அதை விட அதிகமாக வந்திருக்குதா? அதை பற்றி சொல்லுங்கள்.
நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே நல்லாவே அமைஞ்சிருக்கு. நாங்கள் எல்லாருமே இவ்வளோ பெரிய பணி எடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி பல நாள் வந்து ஒரு எல்லாருக்கும் மனிதர்களுக்கு பயம்ங்கிறது இயற்கை தானே. அந்த மாதிரி யோஜனை பண்ணும்போது பார்த்தா எங்களுடைய ஒவ்வொரு இடத்துலையும் அம்பாளுடைய அனுகிரகமும் குருநாதர்களுடைய அனுகிரகமும் தான் இங்கே வேலை செய்திருக்கு. நாங்கள்லாம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் உழைச்சோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த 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 மனித சரீரம் எடுத்ததுக்கு இந்த மாதிரி உலகத்துக்கு நல்ல நன்மையை செய்யக்கூடிய இடத்துல நம்மளால் முடிஞ்ச ஒரு வேலைகளை செய்வதற்கு குருவும் அம்பிகையும் அனுகிரகம் பண்ணி எங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து இதெல்லாம் செய்திருக்கிறார்களே தவிர எங்கள் கையில் இதில் ஒன்றுமே இல்லை. அதுக்கு ஸ்தபதி வந்து நன்கு உணர்ந்திருக்காரு. ஏன்னா எத்தனையோ இன்னல்கள் வரும் இந்த மாதிரி இடத்துல. ஏன்னா இப்போ நாம் பார்க்க போனோம்னா ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது, மூணு ஏக்கர் இருக்குது, அதில் நாம் பதினாலாயிரம் சதுரடி நாம் கட்டுறோம் அப்படின்னாக்கா அது சமாச்சாரம் வேறு. நிறையா ரெண்டு மூணு கிரேன்களை வச்சு பக்கத்தில் நாம் வந்து கல்களை அமைச்செல்லாம் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து தெற்கு பக்கம் ரோடு, அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கு ரோடு, இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வடக்கு தெற்கு ரோடு, நடுப்புற ஒரு நூறு வீடுகள், இது கீழே ஏழாம் வீதி ஈஸ்ட் செவன்த் ஸ்ட்ரீட்டுங்கிறாங்க.
பக்கத்தில் பள்ளிக்கூடம் எதிர்த்தா மாதிரி. அப்போ வந்து உங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப சேலஞ்சு தான் சேலஞ்சாக தான் இருந்தது இந்த வேலையை செய்வதற்கு. அதுக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னாக்க, இந்த மகாவியா மாதிரி பயம் வேறு வந்தது, இந்த கொரோனான்னு சொல்லி அந்த பயம் வேறு வந்தது. சுவாமி ஓங்காரானந்த சுவாமிகள் மூணு வருஷத்தில் இந்த கோவிலை நாம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு அவர் சங்கல்பம் பண்ணினார். இருந்தாலும் இத்தனை இத்தனை ஒரு இதுலேயும் இந்த கோவில் வந்தது நாங்கள் எதிர்பார்த்ததோட ரொம்ப நல்லா தான் வந்தது. இது அத்தனைக்கும் எங்கள் குருநாதர்கள் அனுகிரகம், அம்பாளுடைய அனுகிரகம் தான்.
பட்ஜெட்னு ஒன்று ஒதுக்கியிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்,
அந்த பட்ஜெட்டுடைய செயல்பாடு
பட்ஜெட்டுன்னு ஒதுக்கியே நாங்கள் பண்ணலை. ஏன்னா நாங்கள் எங்கள் வாழ்வையை பூராவே நாங்கள் தேவதார்ப்பணம்னு சொல்லுவாங்க, இறைவனுக்காக அர்ப்பணம் பண்ணி தான் இந்த மாதிரி நாங்கள் துறவியாக வாழறோம். அப்போ என்னன்னா, இங்கே வந்தவங்க பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜட்ஜு சுவாமிகள் சுயம்பிரகாஷர்லாம் அவர் வந்து துணி கூட இல்லாமல் உலக மக்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தார். நம்ம குருநாதர் சாந்தானந்த சுவாமிகள் காலத்தில் தான் அப்படி இருக்க முடியாதுன்னு சொல்லி துணி போட்டுக்க ஆரம்பித்தாங்க. அதனால எதுக்கு சொல்லுறோம்னா, எங்கள்கிட்ட நிறையா வச்சுட்டோ இது ஒரு கணக்கு பண்ணியும் நாங்கள் எதுவுமே ஆரம்பிக்கலை. அதாவது என்னன்னா, ஸ்தபதியை கூப்பிட்டோம், கேட்டோம், அவர் வந்து ஒரு தொகை சொன்னார். அதில் பண்ண முடியுமாங்கிறது ஒரு தீர்மானத்துக்கு வந்தோம். சரி, அம்பாள் அனுகிரகத்தில் பார்ப்போம். ஏன்னா இது அறுபது வருஷமாக இங்கே வரக்கூடிய மக்கள் நிறையா பேர் இருக்காங்க, இந்த பீடத்துக்கு சிஷ்யர்கள் நிறையா பேர் இருக்காங்க, பக்த குடும்பங்கள்னு எல்லா இடத்துலையும் இருக்காங்க. பாரத தேசம் முழுக்கா வெளிநாடுகளெல்லாம் நிறையா பேர் இருக்காங்க. அதனால எல்லாரும் சேர்ந்து தான் இந்த மாதிரி வேலைகளை செய்ய முடியும். அதனால அதனால தான் இந்த சங்கே சக்தி கலவு யுகே, எல்லா இடத்துலையும் சங்கம் சங்கம்னா ஒரு பத்து பேர் சேர்ந்தாதானே நம்ம எல்லா வேலையும் செய்ய முடியும். அதனால அறுபது வருஷமா இங்கே வந்து ஒரு அருள் கூடமா இருக்குது, குருநாதர்களுடைய அருள் ததும்பும் இடமாக இருக்கிறது, ஜெகன்மாதா வீற்றிருக்கக்கூடிய இடமாக இருக்கிறது என்பதை மனதில் கொண்டு சங்கல்ப மந்திரம் நாங்கள் செஞ்சோம். நம்ம அறுபது வயசுல நமக்கு வந்து ஷஷ்டியுத்த பூர்த்தி பண்ணணும், மணி விழா பண்ணணும்னா எவ்வளோ பிளான் பண்ணுறோம். இவங்க உங்களுக்கு நாம் வந்து இத்தனை துணி எடுக்கணும், அது பண்ணணும், இந்த கல்யாண மண்டபத்தை பார்க்கணும், இப்படி சாப்பாடு போடணும், இன்றைக்கி சாப்பாடே நூறு விதத்தில் போடலாம், பஃபே சிஸ்டத்தில் போடலாம் அப்படின்னு நாம் யோஜனை பண்ணுற மாதிரி நாங்கள் என்ன பண்ணோம்னா, பக்தர்கள் இருக்கிறார்கள், அந்த பக்தர்கள் இடத்துல எல்லாரையும் பங்கு கொள்ள செய்து அவங்களுடைய பங்களிப்பில் குருநாதர்களுக்கும் ஜெகன்மாதாவுக்கும் ஒரு மண்டபத்தை கட்டலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணினோம். அதுக்கு வந்து முன்மாதிரியாக நாங்கள் எதை எடுத்தோம்னா, திருவையாறு தர்ம சம்வர்தனி ஆலயத்தை நாங்கள் வந்து முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு ஜெகன்மாதா புவனேஸ்வரி பீடத்தை அப்படி உருவாக்கணும்னு சங்கல்பம் பண்ணினது தான். நாங்கள் வந்து தொகை குறிப்பிட்டது வந்து ஒரு ஒரு தொகைனாலும் செலவானது பக்தர்களுடைய ஒரு பங்களிப்புனால நிறையாவே தான் செலவழிஞ்சிருக்கு. அதனால இது வந்து உங்களுக்கு இதுக்கு உண்டான அதாவது கணக்காளர்கள் எல்லாரும் இருக்காங்க. நாங்கள்லாம் வேதங்கள் சொல்லி பூஜை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். அவங்கெல்லாம் அதை பார்த்து ரொம்ப நேர்த்தியாக பண்ணி எல்லாத்துக்கும் அரசாங்கத்துக்கெல்லாம் வந்து வருஷா வருஷம் கணக்கு காமிச்சு எல்லாம் பண்ணி ஆனந்தமாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அறங்காவலர்களும் எல்லாரும் வயசானவர்கள்னு சொன்னால் கூட எல்லாரும் ரொம்ப ஒற்றுமையாக இருந்து எங்கள் கூட நான் எங்களை விட அவங்கெல்லாம் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சு அதனால அவங்கெல்லாமும் சேர்ந்து நிறையா பண்ணியிருக்காங்க.
இப்ப நம்ம புதுக்கோட்டையில நீங்க சொன்னது மாதிரி பல்வேறு வீதிகளுக்கு மத்தியில நம்ம இந்த தலம் அமைஞ்சிருக்கிறத நம்ம எல்லாரும் பார்க்கிறோம். நம்ம ஆனா நம்மளுடைய இந்த திருத்தலமானது உலக அளவுல சிறப்புகளை கொண்டதாக எல்லாரும் புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மன் அப்படின்றத எல்லாரும் எல்லாரும் உச்சரிக்கக்கூடிய வார்த்தை. இதோட இந்த சிறப்புகளுக்கு காரணம் என்ன? இது வரைக்கும் என்னென்ன மாதிரியான தலைவர்கள் எல்லாம் நம்ம தலத்துக்கு வந்து போயிருக்கிறாங்க, அதை பத்தி
நிறைய பேர் வந்திருக்காங்க. சாந்தானந்த சுவாமி காலத்திலேருந்து அரசாங்க ரீதியாகவும் நிறைய தலைவர்கள் வந்து இங்க தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஆன்மீகத்துல தலைவராக இருக்கக்கூடிய காஞ்சி காமகோடி பீடம், ஸ்ருங்கேரி பீடம், ச சகடபுரம் ஆச்சாரியர்கள் பீடம், அதுக்கப்புறம் பூஜ்ய ஸ்ரீ ரவிசங்கர்ஜி, அதே மாதிரி ஆன்மீக தலைவர்கள் அத்தனை பேரும் இங்க வந்து அம்பாளை வணங்கிட்டு போயிருக்காங்க. அவங்களுடைய அருட்கதிர்லாமும் இந்த இடத்துல நமக்கு ஒரு நல்ல ஒரு அருள் சக்தியை நமக்கெல்லாம் கொடுக்குது.
ரொம்ப சந்தோஷம் சாமி.
சரி, எல்லாரும் கும்பாபிஷேகத்துக்கு வாங்க. நாம் எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்ணுவோம், பிரார்த்தனை பண்ணுவோம், எல்லாரும் அமைதியான ஆனந்தத்தை அடைவோமாக. ஜெய் புவனேஸ்வரி.